உயிரே உறவே தமிழே வணக்கம். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இதை குரோதி ஆண்டு என்று சொல்லுவார்கள். குரோதமே இல்லாத ஆண்டாக இது இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அப்படி ஏதாவது குரோதம் இருக்க வேண்டும் என்றால் அது சாதியை பற்றிய குரோதமாக இருக்க வேண்டும். அது நமக்கு தேவையில்லை. தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு மு.பெ. சாமிநாதன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு செல்வராஜ் இங்கே இருக்கிறார்கள். சென்னை திருவிகா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி இந்த பயணத்தின் போதெல்லாம் என் கூடவே இருக்கிறார். மாண்புமிகு முதல்வரின் கட்டளைப்படி அது நடந்து கொண்டிருக்கிறது. மாநகராட்சி மேயர் திரு தினேஷ்குமார் அவர்கள் இங்கே இருக்கிறார். வணக்கம். வேட்பாளர் தோழர் கே சுப்பராயன் அவர்களால் இங்கு வந்து சேர முடியவில்லை. அவர் சார்பாக நான் ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன். இதில் நான் இங்கே வந்திருப்பதற்கான காரணம் தமிழ்நாடு மட்டுமல்ல, நாடேதான். நாடு காக்கும் தருணம் என்பதனால் இங்கே நான் வந்திருக்கிறேன். இங்கே நம் அனைவருக்கும் துணையாக வந்திருக்கும் கூட்டணி கட்சியின் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் மதிமுக தொண்டர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி ஆகியோருக்கும் முக்கியமாக வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் சொன்னேன், நாடு வளமாக நீங்கள் வர வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து நின்று கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களுக்கும் என் வணக்கம். காந்தி சுதேச இயக்கம் என்று துவங்கிய போது நமக்கான ஆடைகளை நாமே தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன அந்த கருத்தை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்ட ஊர் திருப்பூர்.
தனக்கான தேவைகளை மட்டும் நிறைவேற்றிக் கொள்ளாமல் உலக தேவைகளுக்கே ஆடைகளை அனுப்பி வைக்கும் ஊர். தன்னை தானே உலக வரைபடத்தில் வரைந்து கொண்ட ஊர் திருப்பூர். இது உழைப்பால் உயர்ந்த நகரம், பன்முகம் கொண்ட நகரம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்பார்களே, அதற்கு உதாரணம் பார்க்க வேண்டும் என்றால் திருப்பூரில் பார்க்கலாம். இப்பொழுது கொஞ்சம் தொழில் மந்தமாக இருக்கிறது. GST, petrol விலை போன்றவை. இதனால் தாக்குண்ட பின்பும் பின்னலாடை துறையின் வரவு 40,000 கோடி. அதாவது கொஞ்சம் மந்தமாயிடுச்சுங்கன்னு சொல்லும் போதே 40,000 கோடியில் இருக்குன்னா உச்சகட்டம் எப்படி இருந்திருக்கும்? அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடியே சாதித்த திருப்பூரை கொஞ்சம் தாமதப்படுத்தி விட்டதுதான் சாதனை என்றால் அது இந்த 10 வருடமாக நடந்திருக்கிறது. இந்த திருப்பூர் மாதிரி 75 தொழில் நகரங்களை உருவாக்குகிறேன் என்கிறார்கள் ஒன்றிய அமைச்சர். இந்த ஒரு நகரத்தையே சரியா கவனிச்சுக்க முடியல, நீங்க எங்க இருந்து 75 நகரம் பண்றது? தோழர் கே சுப்பராஜ் அவர்கள் 2 தடவை MLA, 2 தடவை MP. அவர் மக்களுக்காக போராடியவர். இன்று நேற்றல்ல, 19 வயது முதல் போராடி கொண்டே இருக்கிறார். இப்பொழுது அவருக்கு 76 வயது. என்னுடைய அன்பே சிவன் படம் பார்த்திருப்பீர்கள். அதற்கு அந்த படத்தின் நாயகனுக்கு முன்மாதிரியாக அமைந்தது சுப்பராயன் போன்ற தோழர்கள் தான். அவர்களை முன்மாதிரியாக வைத்துத்தான் நான் நல்ல சிவம் என்ற அந்த பாத்திரத்தையே எழுதினேன். என்ன உங்களுக்கு பொது உடைமை சித்தாந்தத்தில் ஈர்ப்பு உண்டா என்றால் உண்டு, நிச்சயமாக உண்டு. அது என் 18 வயதிலிருந்து உண்டு. அது ஏதோ அமெரிக்க மாயை ஒன்று கற்பித்து விட்டார்கள். அதாவது ஜனநாயகம் வேறு, கம்யூனிசம் வேறு என்பது. வேறு பாதையில் ஒரே குறிக்கோளை அணுகுபவர்கள் தானே தவிர மக்கள் நலன்தான் இரண்டுக்குமே முக்கியம்.
அதில் கொஞ்சம் அவர்கள் சித்தாந்தம் இடையூறாக இருக்கும். அந்த இடையூறு கூட இல்லாமல் மக்கள் நீதியே எங்கள் நீதி என்று சொல்வதுதான் மக்கள் நீதி மய்யம். தோழர் கே சுப்பராயன் அவர்கள் தான் செய்த பணிகளை மக்கள் பணி 100 என்று ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறார். அதில் QR கோடும் இருக்கிறது. அதாவது சும்மா சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல, நீங்கள் அதை ஆராய்ந்து பார்க்கலாம், நான் இவ்வளவு செய்திருக்கிறேன் என்று. செய்ததை சொல்லிக் கொண்டு வருபவரை நீங்கள் நம்பலாம். செய்யாததை சொல்லுவதும் செய்வதாய் பொய் சொல்லுவதும் நம்பக்கூடாது. கலைஞர் சொன்னதை செய்பவர், செய்ததை மட்டுமே சொல்பவர். இது ஒரு மாநகராட்சியாக மாறியதற்கு அவர் முழு பொறுப்பு ஏற்றார் என்றால் மிகையாகாது. அவர் பல விஷயங்கள் செய்திருக்கிறார். தனி மாவட்டமாக்கியது, சாலைகள், பாலங்கள். முன்பெல்லாம் நான் இங்கே வர வேண்டும் என்றால் எவ்வளவு நேரமாகுமோ அதில் பாதி நேரத்தில் நான் இங்கே கடந்து வந்தேன், கலைஞரை நினைத்துக் கொண்டேன். அது மட்டுமல்ல, இங்கே பிரதமர் வந்த பொழுது இந்த சாலை கழிவுகளுக்கான முழு தீர்வை நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி 10 வருடமாகிவிட்டது. ஆனால் இப்பொழுது மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த வாக்குறுதியை உங்களுக்கு அளித்திருக்கிறார். இதற்கும் மத்திய அரசு உதவி வேண்டும். செய்ய வேண்டிய உதவியை அவர்கள் தடைப்படுத்தினால் இங்கே வேலை தடைப்படும். அதற்கான முன்னுதாரணங்கள் பல இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஒரு எம்பிக்கு, பாராளுமன்றத்துக்கு போற எம்பிக்கு 5 கோடி ரூபாய் கொடுப்பாங்க. மொத்தம் 6 தொகுதி இங்க. ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபாய் கூட கிடையாது. ஆனால் அந்த பணத்துக்கும் GST போடுற அரசு இது. அதாவது மக்களுக்கு செய்யற விஷயத்துல கூட GST போடுற அரசு இது.
இந்த அரசு முதல் முதலில் GST கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்த போது நான் முழுவதுமாக முன்னிலை அரசியலில் வரவில்லை. இருந்தாலும் சினிமா துறையிலிருந்து வந்த ஒரே பலமான குரல் என்னுடைய குரல். அப்பொழுதுதான் நான் சொன்னேன், ஐயா இப்பதான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை சொல்லி அனுப்பி வச்சான், இப்ப மறுபடியும் நார்த் இந்தியா கம்பெனி ஒண்ணு வந்து வரி ஓடுது அப்படின்னு கவலைப்பட்டேன் நான். அந்த கவலை நிஜமாகி விட்டது. இது மாற வேண்டும். திருப்பூரின் இரட்டை தாக்குதல்கள், GST, பணமதிப்பு இழப்பு, இதிலிருந்து மீள வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் விரலை யோசித்து புள்ளி வைக்க வேண்டும் விரலில். சரி, GST பிரமாதமான ஐடியா, Kamalhaasan தான் தப்பா சொல்றாருன்னு அங்க சொன்னீங்கன்னா, இப்ப ஓட்டு கேட்க வந்தீங்களே, ஏன் GST சொல்லி நீங்க ஓட்டு கேட்கல? கேட்டிருக்க வேண்டியதுதானே. நாங்க பிரமாதமான ஐடியா கொண்டு வந்தோம், GST-யால் நாடு எப்படி செழித்திருக்கு பாருங்கள், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லட்டு பார்ப்போம். அந்த GST வேண்டாம் என்று முழங்கிய பலரில் நானும் ஒருவன். பஞ்சு விலை உயர்வு, யான் தட்டுப்பாடு, கிட்டத்தட்ட உலகத்தில் முதல் நிலைக்கு நெருங்கி கொண்டிருந்த திருப்பூரை பின்தங்க வைத்தது இந்த GST-யும் பெட்ரோலும். நமக்கு பின்னால் இருந்த பங்களாதேஷ் இன்று முந்தி விட்டது. காரணம் என்ன தெரியுமா? அங்க 7% தான், 7 ரூபா கம்மி பெட்ரோல் நம்ம விட. நாம் இந்த கொடுமை செய்தது போதாது என்று இந்தியா பங்களாதேஷிலிருந்து நூல், துணி போன்றவற்றை இறக்குமதி செய்கிறது. இதற்கு மேல் வேறு ஆதாரங்கள் தேவையில்லை உங்களுக்கு. ஏன் நீங்கள் உங்கள் ஓட்டுக்களை இங்கே இந்த நபருக்கு போட வேண்டும் என்பதற்கு? ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று பேரளவில் சொன்னாலும் மக்களுடன் ஒன்றாத அரசு. அதிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை கொடிகளும் ஒரே முனைப்புடன் பறந்து கொண்டிருக்கின்றன.
தோழர் சுப்பராயன் அவர்களுக்கு உங்கள் கதிர் அருவாள் சின்னத்தில் உங்கள் ஓட்டுகளை அளிக்க வேண்டும் என்று எனக்கென்று எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் நமக்காக இங்கே வந்திருக்கிறேன். இதற்கான ஏற்பாட்டை நீங்கள் செய்தால் நாளை நமதாகும், நிச்சயம் நமதாகும். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு மு. பெ. சாமிநாதன் அவர்களே, தமிழக தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு TRB ராஜா அவர்களே, சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களே, மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு செல்வராஜ் அவர்களே, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே, திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்கள் அனைவருக்கும், இங்கே கூட்டணி கட்சிகளாக வந்து காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கொங்கு மக்கள் கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக், இவர்கள் அனைவருடனும் சேர்ந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்கே வந்து தங்கள் வீட்டு கல்யாணம் போல இதை நடத்தி கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்கள் அனைவருக்கும் வருக வருக புத்தாண்டு வாழ்த்துக்கள். திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் படித்தவர், பண்பாளர், மேயராக இருந்து கோவையின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர். அதாவது இவர் பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்றதை விட இவர் ரொம்ப சாதாரணமானவருங்க அப்படின்னு சொல்றதுதான் பெருமை. உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கலாம், ஊரே தலைவர் தலைவர் என போற்றும் பொழுது நான் சாதாரணன் சாதாரணன் என்று அடிக்கோடிட்டு காட்டுவார் கலைஞர் அவர்கள். அப்படி சாதாரணனாக இருந்தால்தான் தலைவனாக உயர முடியும். காரணம், ஜனத்தொகையில் பெரும்பான்மையினர் சாதாரணர்கள் தான். மக்களுக்கு உதவும் தன்மையினால் இவர் என்னை போல் உங்கள் ராஜ்குமார் ஆனார். பல்லடம் விசைத்தறி, ஆயத்த ஆடை, பிராய்லர் கோழி வளர்ப்பு, விவசாயம், இந்த 4 தொழில்கள் தான் சிறப்பாக நடைபெறும் இடம். ஆனால் நன்றாக ஓடிக்கொண்டிருந்த வண்டியை பெட்ரோல் இல்லாமல் ஆக்கியது பெட்ரோல் விலை ஏற்றத்தினால்தான். உலகெங்கும் கச்சா எண்ணெய் கம்மி விலைக்கு விற்ற போது தன் மக்களுக்கே லாபத்திற்கு விற்ற அரசு. இவர்களுக்கு பெயர் ஒன்றிய அரசே தவிர மக்களுடன் ஒன்றாத அரசு. GST Kongu மண்டலத்தை கொஞ்சம் அழித்து விட்டது என்றே நான் சொல்வேன். இல்லைங்க, அப்படி எல்லாம் இல்லைங்கன்னு யாராவது இங்க ஒருத்தர் சொன்னா ஏதோ காரணத்துக்காக அப்படி சொல்றாங்க. ஒருவேளை GST அற்புதமான ஒரு திட்டமாக இருந்தால் இங்கே ஓட்டு கேட்டு கொண்டு வரும் BJP காரர்கள் ஏன் அந்த திட்டத்தை சொல்லி உங்களிடம் ஓட்டு கேட்க மாட்டேன் என்கிறார்கள்? அற்புதமான திட்டம், இதை நாங்கள் தான் கொண்டு வந்தோம், ஓட்டு போடுங்கள் என்று நினைவுபடுத்தினால் ஆபத்து என்பதனால் அதை சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கே தெரியும் அது பெரிய ஒரு விபத்து என்று. நான் அரசியலுக்கும் வருவதற்கு முன்னால் இந்த GST வரும்பொழுதே எதிர்குரல் கொடுத்தவன். சினிமா துறையை அது வெகுவாக பாதிக்கும் என்பதை அந்த தொழில் தெரிந்திருந்ததனால் நான் உணர்ந்தேன். முதன் முதலில் சொன்னேன். அப்பொழுது கோபத்தில் நான் பயன்படுத்திய வார்த்தை தான், இப்பதான் கிழக்கிந்தியா கம்பெனிக்காரனை வெளியேறுன்னு அனுப்பிச்சு வச்சோம், நார்த் இந்தியா கம்பெனி வந்து படுத்துறாங்களே அப்படின்னு கோவப்பட்டேன் நான். இங்கே நீங்கள் எதிர்கொள்ளும், இங்கே இருக்கும் தொழில்கள் எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனைகளை பற்றியும் மத்திய அரசுக்கு கவலை இல்லை. வட மாநில தொழில் அதிபர்களுக்கு சலுகை மேல் சலுகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இது நிஜம், இது நீங்கள் அறிந்த நிஜம். மறுபடியும் அடிக்கோடிட்டு காட்டுகிறேன், அவ்வளவுதான். திருப்பூர் போன்ற நகரங்கள், இங்கே பல்லடம் போன்ற நகரங்கள் உலக தரத்திற்கு முண்டி அடித்துக் கொண்டு பாய்ச்சலில் இருக்கும் பொழுது அதை பின்தள்ளியது GST வரிதான். பங்களாதேஷ் இப்பொழுது நம்மை முந்தி விட்டது. அவங்களுக்கு அடக்க விலை 17% நம்ம விட குறைவு. பெட்ரோல் டீசல் விலை நம்மை விட குறைவு. நிறைய சலுகைகள். சரி, நம்ம சலுகைகளை தான் எடுத்துட்டாங்க, அதோட விட்டாங்களா? இல்ல, பங்களாதேஷ்ல இருந்து துணிமணியை இறக்குமதி செய்கிறார்கள். இது மக்களோடு ஒன்றிய அரசா ஒன்றாத அரசா? நீங்களே சொல்லுங்கள்.
அதாவது நீங்க எந்தெந்த கடவுளர்களை நம்புகிறீர்களோ அதையெல்லாம் நம்புங்கள். ஆனால் வியாபாரத்தில் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், faith doesn't work in business. Trust is the only thing that works in business. ரூபா நோட்ல I promise to pay you so much, so அது ட்ரஸ்ட் பண்ணி எழுதி கொடுப்பாங்க. முடிஞ்சா கொடுக்கறேன்னு எழுதியிருந்தா அந்த ரூபா நோட்டுக்கு வேல்யூவே கிடையாது. இது முடிஞ்சா செய்யறேங்கிற சத்தியங்கள் தான் இவர்கள் செய்யும் சத்தியம். எனக்கு ஒரு கோபமும் இல்லை. நல்லது நடக்கிற சாயல் தெரிஞ்சாலே நான் கையை தூக்கி பாராட்டுகள் சொல்லிடுவேன். அப்படித்தான் முதல்ல இவங்க பண மதிப்பீடை குறைக்கும் பொழுது கருப்பு பணத்தை எல்லாம் காணாத அடிச்சிருவாங்க நம்பி ஒரு பாராட்டு கடிதம் போட்டேன். 2 மாசத்துல அதை வாபஸ் வாங்க வேண்டியதாயிடுச்சு. இன்று சொல்லுகிறேன், இந்தியாவின் ஜனத்தொகையில், பெண்கள் ஜனத்தொகையில் 43 விழுக்காடு பர்சன்ட் தொழிற்சாலைகளில் வேலைக்கு போவார்கள் தமிழ் பெண்கள். இப்ப சொல்லுங்க, திராவிட மாடல் நல்ல மாடலா இல்லையா? 2047ல உலக வல்லரசாக இந்தியா மாறும் என்று மார்தட்டிக் கொள்ளுகிறார்கள். இன்றைய நிலை 35% குழந்தைகள் அரை பட்டினி, மால் நியூட்ரிஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அவர்கள் பலமான தசை வலுமிக்க தொழிலாளர்களாக வர வாய்ப்பு இருக்குமா என்பது யோசித்துத்தான் பார்க்க வேண்டும். 2047இல் இன்றைய குழந்தைகள் வேலைக்கு தயாராகி விடுவார்கள். இதே அரை வயிற்றுடன் எப்படி நீங்கள் வல்லரசாக முடியும்? போர் வேகத்தில் இதை கவனிக்க தவறினால் நீங்கள் வல்லரசாக முடியாது. இந்தியாவில் 35% அரை பட்டினி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நாட்டில் காலை உணவும் அளித்து உங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் ஒரு மாநிலம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதிய உணவுடன் சேர்த்து காலை உணர்வையும் கொடுக்க துணிந்து விட்டார். பணம் நிறைய இருக்கு கொடுப்போங்கிறதுக்காக இல்ல, பணம் கொடுக்க வேண்டிய பணத்தையே அவங்க கொடுக்கல. இருந்தாலும் திட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த சுயநலம்தான் நமக்கு வரி போட வைக்கிறது, பணக்காரனுக்கு வரியை குறைக்க வைக்கிறது.
இங்கே முதலீட்டாளர்கள் மாநாடு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இலவச பஸ் வசதி பெண்களுக்கு, மாத ஊதியம் இல்லத்தரசிகளுக்கு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னொரு முறை திராவிட மாடலை கிண்டல் செய்யாதீர்கள். அது உங்களையே நீங்கள் கேலி செய்வதாகும். தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை வளர்ச்சிக்காக பல முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கிறார், எனக்கு தெரியும். உலக அரங்கில் தமிழை நிறுத்துவதற்கான, தமிழ்நாட்டை நிறுத்துவதற்கான ஏற்பாடுதான் அது. அது நடக்கும். யார் கண்டார்கள்? இந்த வீதியில் இருந்து ஒரு ஒலிம்பிக் சாம்பியன் உருவாகலாம். இதையெல்லாம் மனதில் கொள்ளுங்கள். நான் சொன்னேனே, வியாபாரத்தில் ட்ரஸ்ட் தான் முக்கியம். ஹோப், மூட நம்பிக்கை இவையெல்லாம் உதவாது. பகுத்தறிந்து சிந்தியுங்கள். உதயசூரியன் சின்னத்தில் இவருக்கு ஓட்டு போடுங்கள். உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அப்படி ஒலித்தால் நாளை நமதாகும்.